நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற செடி வந்து பார்த்திங்கன்னா Kuppaimeni. இது வந்து ஏதோ மலைகளில் வளர்றது போல் நீங்கள் நினைக்கலாம், அதெல்லாம் கிடையாது. இது வந்து பார்த்திங்கனாக்கா சும்மா 50 மீட்டர் வந்து நமது வீட்டுப்புறங்களில் குப்பைகள்லாம் வளரக்கூடிய ஒரு மூலிகை தான் அது Kuppaimeni. இது ஏராளமான பலன்களை கொண்டது. வாத நோய், மூல நோய், அதே மாதிரி வந்து பார்த்திங்கனாக்கா நெஞ்சுத்தளி, சலைவலி, கட்டிகள், இந்த மாதிரியெல்லாம் உடைக்கக்கூடிய தன்மையுடையது இந்த Kuppaimeni. ஏராளமான மருத்துவ பலன்களை கொண்டது தான் இந்த செடி. அதே மாதிரி தியானத்துக்கு இது வந்து மிகவும் ஒரு பங்களிப்பாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கனாக்கா இதை காப்பு கட்டிட்டு இதை எடுத்து ஒரு சில பேர் இடுப்பில் கட்டிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. இந்த மூலிகை இன்னும் ஏராளமான பலன்களை தரக்கூடியது. இது ஒரு அரிய வகையான மூலிகை. எல்லா காட்டுப்புறங்களில் தோட்டத்துலலாம் கிடைக்கும். தலைவலி, பித்தம், உள்மூலம், வெளிமூலம், இந்த மாதிரி மூலத்துங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா இந்த செடியை வந்து பயன்படுத்துவார்கள். இன்னும் ஏராளமான பலன்களை கொண்டது தான் இந்த குப்பைமேனின்னு சொல்லக்கூடியது.